புதுவை பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் மாணவர்கள் இரவில் நடத்திய போராட்டத்தில் போலீஸ் தடியடி நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் ஆறு மாணவிகள் உட்பட இருபத்தி நான்கு மாணவர்கள் மீது போலீசார் நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். புதுச்சேரி காலாப்பட்டில் மத்திய பல்கலைக்கழகம் இயங்கி வருகிறது. இதன் கிளை பல்கலைக்கழக வளாகம் காரைக்காலில் இயங்கி வருகிறது. இங்கு மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டு வருவதாக எழுந்த குற்றச்சாட்டை அடுத்து மாணவர் சங்கத்தினர் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நேற்று புதுவை பல்கலைக்கழகத்தில் இந்திய மாணவர் சங்கத்தினர் நடத்திய போராட்டத்தில் பல்கலைக்கழக நிர்வாக அலுவலக கதவு இழுத்து பூட்டப்பட்டு முற்றுகையில் ஈடுபட்டனர். நேற்று மாலை இரண்டு முப்பது மணிக்கு தொடங்கிய போராட்டம் இரவு வரை நீடித்தது. இந்த போராட்டத்தில் புதுவை மற்றும் காரைக்கால் பல்கலைக்கழகத்தில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பேராசிரியர்களை பணிநீக்கம் செய்ய வேண்டும், பல்கலைக்கழகத்தில் இயங்கி வரும் ஐசிசி இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டிவை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பல்கலைக்கழக மானியக்குழு வழிகாட்டுதலின்படி பேராசிரியர்கள், சட்ட நிபுணர்கள், மாணவர்களை தேர்தல் மூலம் தேர்வு செய்து குழுவில் இணைத்து ஐசிசி கமிட்டியை உருவாக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். மாணவர் நடத்திய போராட்டத்தால் பல்கலைக்கழக துணைவேந்தர் பிரகாஷ் பாபு, பதிவாளர் ரஜினி சி குப்தானி, நிர்வாக அதிகாரிகள், அலுவலக ஊழியர்களால் வெளியேற முடியாமல் சிறைப்பிடிக்கப்பட்டனர். இரவு எட்டு மணி வரை அவர்களால் வெளியே வர முடியாத சூழ்நிலையில் பல்கலைக்கழகத்தில் பதற்றம் ஏற்பட்டது. பின்னர் பல்கலைக்கழக நிர்வாகம் மற்றும் போலீசார் மாணவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தனர். எட்டு மணிக்கு தொடங்கிய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. திடீரென துணைவேந்தர் காரை மாணவர்கள் சிறைப்பிடிக்கப் போவதாக அறிவித்ததால் அங்கு மேலும் பதற்றம் கூடியது. இந்நிலையில் பல்கலைக்கழக பாதுகாப்பு அதிகாரி போலீஸ் சூப்பரிண்டென்ட் வம்சிதர் ரெட்டி சம்பவ இடத்திற்கு வந்தார். அவரையும் மாணவர்கள் சிறைப்பிடித்தனர். பின்னர் காலாப்பட்டு போலீசார் மற்றும் கமாண்டோ போலீசார் நள்ளிரவு இரண்டு மணிக்கு பல்கலைக்கழகத்திற்குள் வரவழைக்கப்பட்டனர். போலீசாரின் வாகனங்களை மறித்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போலீசாருக்கும் மாணவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது போலீசார் தடியடி நடத்தியதால் பல்கலைக்கழக வளாகம் போர்க்களம் போல் காட்சியளித்தது. ஒரு போலீசார் மாணவரின் தலைமுடியை பிடித்து தரத்தரவென இழுத்து மற்றொரு மாணவரை எட்டி உதைத்த காட்சி சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. இந்த சம்பவத்தில் ஆறு மாணவிகள், பதினெட்டு மாணவர்கள் என மொத்தம் இருபத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் அனைவரையும் காலாப்பட்டு போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். விடிய விடிய போலீஸ் நிலையத்தில் இருந்த மாணவர்களில் ஆறு மாணவிகளை மட்டும் கணபதி செட்டிக்குளத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் பரிசோதனைக்காக அழைத்து சென்றனர். பின்னர் ஆறு மாணவிகளும் இன்று காலை எட்டு மணிக்கு விடுவிக்கப்பட்டனர். மீதமுள்ள பதினெட்டு மாணவர்கள் காலாப்பட்டு போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் எதிரொலியாக இன்று இரண்டாவது நாளாக காங்கிரஸ், ஜேசிஎம் மக்கள் மன்றத்தினர், விசிக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சியைச் சேர்ந்த மாணவர் அமைப்பினர் மாணவர்களுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தி வருகின்றனர்.